அமைந்திருக்குது.
Free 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 free. பாலஸ்தீன மக்களுக்கு விடுதலை வேண்டி இப்பொழுது சர்வதேச சட்ட விதிமுறைகளை மீறி இஸ்ரேல் அரசாங்கம் நடாத்துகின்ற இந்த மனித பேரவலத்தை தடுத்து நிறுத்துவதற்காக எங்களுடைய அரசாங்கம் அதற்குரிய நடவடிக்கையை தடுக்க வேண்டும். சைடாகும் சைடாகும் பாதை ரோட்டை பிளாக் பண்ணுங்க. அமைதி பேரணி ரோட் பிளாக் பண்ணுவேன். சைடாகும். நிறுத்து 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 நிறுத்து. ஒரு சைடுக்கு வாங்க, ரோட்டு ஒரு சைடுக்கு வாங்க, ரோட்டு ஒரு சைடுக்கு வாங்க, ரோட்டு ஒரு சைடுக்கு வாங்க. நிறுத்து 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 நிறுத்து
நிறுத்து நிறுத்து, மனித படுகொலையை நிறுத்து என்ற கோஷங்களோடு இந்த பேரணியானது இப்போது பொத்துவில் ஜும்மா பள்ளி வாயிலுக்கு முன்பதாக ஆரம்பித்திருக்கிறது. எனவே இந்த பேரணியை தொடர்ந்து நாங்கள் நிகழ்வின் மூலமாக நேரலை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே நிகழ்வினை அதிகமானோருக்கு பகிர்ந்து கொள்ளுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக
வேண்டும் வேண்டும்
பொத்துவில் வாழ் மக்களினால் காசா மக்களுக்கு ஆதரவாக இனப்படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது.
வேண்டும்
எனவே அந்த படுகொலையை
வேண்டும் வேண்டும். Free free.
இந்த படுகொலையை தடுக்க வேண்டும் என்பதற்காக காசா மக்களின் நாள் இப்பொழுது ஆர்ப்பாட்டம் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
வேண்டும் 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 வேண்டும். நிறுத்து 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 நிறுத்து. வேண்டும் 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 வேண்டும். Free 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 free. வேண்டும் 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 வேண்டும். Free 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 free. கொல்லாதே கொல்லாதே குழந்தை, கொல்லாதே கொல்லாதே
கொள்ளாதே கொள்ளாதே குழந்தைகளை கொள்ளாதே, ஃப்ரீ பலஸ்தீன் என்ற கோஷத்தோடு இப்பொழுது காசா மக்களுக்கு ஆதரவாக இடம்பெறுகின்ற அமைதி பேரணியாக இந்த பேரணி அமைந்திருக்கிறது. பொத்துவில் ஜும்மா பள்ளி வாயிலுக்கு முன்பதாக ஆரம்பித்து தொடர்ச்சியாக பொத்துவில் பொது சந்தைக்கு இந்த அமைதி பேரணியானது இப்பொழுது வந்தடைய காத்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வேண்டும் வேண்டும் நீ வேண்டும் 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 வேண்டும். Free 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 free. வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் என்ற கோஷத்தோடு இந்த இப்பொழுது இந்த பேரணியானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே காசா மக்களை ஆதரித்து இடம்பெறுகின்ற அமைதி பேரணியாக இந்த பேரணி இருந்தாலும் மக்களுடைய ஆதங்கங்கள் இங்கே வெளிப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
கொல்லாதே,
கொல்லாதே கொல்லாதே,
குழந்தைகளை கொல்லாதே,
அப்பாவிகளை கொல்லாதே.
பலஸ்தீன்.
சரி, சம்பந்தமான மக்களுடைய கருத்துக்களை இந்த நேரத்தில் இணைத்துக் கொள்ளப்பட இருக்கிறது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.
கூறி எங்களோட சுலோகங்கிட்ட ஒரு ரெண்டு மூணு சொல்லி போட்டு நாங்க எங்களோட நிலைப்பாடு என்னன்னு சொல்லி நம்ம அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும். அரசாங்கத்துக்கு வாக்களிச்சு நாங்க அரசாங்கத்துக்கு முடிவு செய்கிறோம். ஆகவே இந்த அரசாங்கம் சாதாரணமாக செவன்டீனுக்கும் பருப்புடினுக்கும் ஆக்களை கைது செய்கிற நீதியை விரும்புகிற இந்த அரசாங்கம் கட்டாயம் சர்வதேசத்தில் நடக்கிற இந்த அநியாயங்களை தட்டி கேட்கிற ஒரு அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில்
உண்மையிலே
இந்த ரோட்டில் நிற்காங்க, ரோட்டில் நிற்காங்க,
இந்த ஊடகங்கள் வாங்க, வாங்க.
எல்லாம் முழுவா ரோட்டில் நிற்கும்.
யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு நாலு லட்சம் பேர் இன்றைய பலஸ்தீனத்தில் எல்லாம் இருக்கிறாங்க.
அதை அதையும் சேர்த்துக்காதீங்க, அதையும் சேர்த்துக்காதீங்க.
இது உலக மையங்கள் தெரிவிக்கின்றது.
நீங்க அந்த பாக்ஸை கிட்ட போகணும்.
இதுக்கு நீதி வேண்டும்.
இன்று இந்த ரோட்டை பிளாக் பண்ணணும், ரோட் பிளாக், ரோட் பிளாக் பண்ணணும். பின்னுக்கோ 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 பின்னுக்கோ. இன்று இந்த இந்த அமைதி பேரணியானது இன்று சர்வதேசத்தில் எல்லோருடைய கவனத்தையும் பெற்றிருக்கின்ற சர்வதேச சட்ட விதிமுறைகளை மீறி இஸ்ரேல் நடாத்துகின்ற மிலேச்சத்தனமான தாக்குதலால் ஏராளமான அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஆஹ் இந்த அப்பாவி பொதுமக்களுக்கு நீதி வேண்டி நாங்கள் இந்த அமைதி பேரணியை தொடங்கி இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது எங்களுடைய அரசாங்கம் அதனுடைய வெளியுறவு கொள்கையிலே மாற்றங்களை கொண்டு வந்து இந்த சட்டவிரோத விதிமுறைகளை மீறி செயற்படுகின்ற இந்த இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு எதிரான சரியான நிலைப்பாட்டை தெளிவாக கூற வேண்டும். சர்வதேசத்திற்கு எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்ல வேண்டிய கட்டாயம் இந்த மக்களுடைய அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எங்களுடைய சக்தியை நீங்கள் பிராக்டிஸ் பண்ணுகிற நீங்கள் இந்த அரசாங்கம் நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய வெளியுறவு கொள்கை தொடர்பாக நீங்கள் மறுசீரமைப்பு செய்ய வேண்டும், மீள்மறுசீலனை செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்று சர்வதேசத்திலே யுத்த குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்ட பல்வேறுபட்ட இஸ்ரேலிய யூத அந்த படைப்பிரிவினர் பலர் இன்று எங்களுடைய கடல்களிலே கைகழுவும் அளவுக்கு காசாவிலே அவர்கள் எடுத்துக்கொண்ட இரத்த கரைகளை இன்று அவர்கள் எங்களுடைய கடற்கரைகளிலே கழுவி கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான அப்பாவி பொதுமக்கள். ஆகவே அது மட்டுமல்லாமல் ஏராளமான குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள், வயதில் கொண்ட எல்லோருமாக சேர்ந்து பாலைவனங்களிலே தண்ணீர் இல்லாமல் உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது கண்முன்னே நடக்கின்ற ஒரு மிகப்பெரும் மனித பேரவலம். ஆகவே இதை தடுத்து நிறுத்துவது இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய, இந்த பொதுமக்களுடைய, மனிதநேய ஆர்வலுடைய கட்டாய கடமை. ஆகவே சர்வதேசத்தில் பல்வேறு தடைகள் வருகின்ற பொழுதும் இலங்கை அரசாங்கம் இது தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும். இந்த அரசாங்கத்திற்கு நம்பி வரலாறு காணாத வகையில் நம்பாரில் நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். ஆகவே இந்த அரசாங்கம் கட்டாயமாக எங்களுடைய உணர்வுகளை மதிப்பளித்து மனிதநேய விதிமுறைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டு கட்டாயம் இந்த அரசாங்கம் அதற்கு தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கூறி நாங்கள் இந்த அமைதி பேரணியை இன்று நடத்தியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களிலே அரசாங்கத்திடமிருந்து நல்ல முடிவுகளை எதிர்பார்க்கிறோம். இது சட்டவிரோதமாக சர்வதேச சட்ட விதிமுறைகளை மீறி இஸ்ரேல் நடந்து கொண்ட விடயம் தொடர்பாக அரசாங்கம் தெரியாமல் இல்லை, அரசாங்கத்துக்கு எல்லாமே தெரியும். ஆகவே அரசாங்கம் இது தொடர்பாக பயப்படாமல் மக்கள் அரசாங்கத்தோடு இருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் அரசாங்கத்தோடு இருக்கின்ற அரசாங்கம் கட்டாயமாக உங்களுடைய முடிவுகளை மக்களுக்கு ஆதரவாக, மக்களுக்கு நேசமாக, இந்த நாட்டிற்கு ஆதரவாக நீங்கள் கட்டாயம் எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த பேரணியில் எங்களுடைய மக்கள் சார்பாக, சுயாதீன இளைஞர்கள் சார்பாக நாங்கள் இந்த கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ள வருகின்றேன். ஆகவே இன்று எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து மனிதநேய ஆர்வலர்கள், ஊடக ஊடகங்கள், இளைஞ இளைஞர்கள், விளையாட்டு கழகங்கள் எல்லோருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இந்த பேரணியை நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். Free, free.
சரி, தொடர்ச்சியாக மக்களுடைய கருத்துக்கள் இப்பொழுது இணைத்துக் கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனூடாக நாங்களும் கருத்துக்களோடு இணைந்திருக்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டமானது ஒரு சமூக ஜனநாயக ரீதியான ஒரு ஆர்ப்பாட்டமாகும். இந்த ஆர்ப்பாட்டத்தில் எந்த விதமான இனங்களுக்கோ எந்த விதமான சமூகங்களுக்கோ எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் அல்ல. இது அப்பாவி பலஸ்தீன மக்களுக்கான ஒரு ஆர்ப்பாட்டமாகும். இந்த ஆர்ப்பாட்டம் அப்பாவி பலஸ்தீன மக்கள் ஒரு சாப்பிட வழி இல்லாமலும் யுத்தத்தினாலும் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்பாவி பொதுமக்களை கண்ட நின்ற மாதிரி ஆஹ் துப்பாக்கியினால் சுடுவதும் குண்டுகளை போடுவதும் அவர்களுடைய உயிர்களை இலக்கு வைத்து அவர்களை ஆஹ் மரணிக்க செய்வதுமாக வேண்டுமென்றே இந்த இஸ்ரேல் அப்பாவி மக்கள் முஸ்லிம் மக்கள் மீது ஒரு கொடூரத்தன்மையை அரங்கேற்றியுள்ளது. அதுவும் அமெரிக்காவுடன் ஒத்துழைத்து இந்த அரங்கேற்றத்தை செய்து கொண்டிருக்கின்றது. நாளுக்கு நாள் சிறுவர்கள், அப்பாவி சிறுவர்கள் சாப்பிட வழி இல்லாமலும் குண்டுகளினாலும் துப்பாக்கி ரவைகளினாலும் நாளுக்கு நாள் மரணித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத, எந்த ஒரு இனமும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சமூக செயலாகும். எனவே யாரா இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, ஒரு இனம் ஒரு உயிர் அழிக்கப்படுவதை யாராலும் பொருட்படுத்த முடியாது. எனவே அப்பாவி முஸ்லிம்கள் கொல்லப்படுவதை நாங்கள் எதிர்த்து இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம். அவருக்கு அவர்களுக்கான சுய நிர்ணய உரிமை உண்டு. அந்த இடத்திலே சகல உரிமைகளையும் பெற்று வாழ்வதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. எனவே அந்த உரிமை மீறப்படுகின்ற போதுதான் நாங்கள் இந்த போராட்டத்தை நிகழ்த்தி இருக்கின்றோம். எனவே இந்த போராட்டத்திற்கு ஆஹ் முழுமூச்சாக நின்று எங்களுக்கு அந்த அரசாங்கம், எங்களுடைய ஜனநாயக ரீதி ஓட்டத்தின் ஜனநாயக நீரோட்டத்திலே வந்த இந்த அரசாங்கம் இந்த முஸ்லிம் சமூகம் படுகொலை செய்யப்படுவதை நிறுத்துவதற்கான ஒரு கண்டனத்தையாவது வெளியிட வேண்டும் என இந்த அரசாங்கத்தை நாங்கள் வாக்களித்த மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த போராட்டம் ஒரு வெற்றிகரமான போராட்டமாக இருக்கும் என்பதை கூறி நான் விடைபெறுகின்றேன்.
எங்கேயாவது
தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகள் ஊடாக நாங்கள்
இந்த உலகத்தில உணவு தேடி போன உணவு தேடி போன உயிர்களை கொண்ட சரித்திரமான துப்பாக்கி சம்பவம் வீடியோக்கள் இன்று பகிரங்கமாக பல வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வீடியோக்கள் இன்று உலக நாட்டு தலைவர்கள் அழகாக சிரித்து ரசிக்கின்றார்கள். இது மனித நேயத்துக்கு புறம்பான விஷயம். இந்த உணவு தேடி போற சமூகத்தை கொல்லுகின்ற இந்த இந்த சட்ட திட்டத்தை யார் கொண்டு வந்தார்கள்? இது உலக உலக மனிதத்துக்கான கொடூரமான கொலை குற்றமாகும். இந்த குற்றவாளிகளை சர்வதேச நீதிமன்றம் கைது செஞ்சு அவர்களுக்கான நீதியை வழங்க வேண்டும். அதுக்காகத்தான் இந்த போராட்டம். அப்பாவி குழந்தைகள், இதே மாதிரி குழந்தைகள் என்ன சென்றார்கள்? உணவு தேடி போற குழந்தைகளை கொல்லுவது ஒரு நியாய போர் போர் நியாயமாது. அதை நியாயம் என்று சொல்லி இன்றைக்கு இன்றைக்கு என்ன செய்யறாங்க? இன்றைக்கு இது வந்து நோபல் பரிசு கொடுக்கறதுக்காக வேண்டி ஆஹ் அமெரிக்கா ஜனாதிபதியை வந்து உச்சத்தை ஏற்றுக் கொண்டிருக்கிறாங்க. இது ஒரு வெட்கம் கெட்ட விஷயம். ஒரு யுத்தத்தை வந்து நிறுத்துறதுக்கு இரண்டு வருஷமாக நடைபெறுகின்ற யுத்தத்தை நிறுத்த முடியாம இருக்கின்ற ட்ரம்புக்கு மீண்டும் ஒரு நோபல் பரிசு கொடுக்கறதுக்கு உலக நாடுகள் ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வருவது என்றால் வெட்கக்கேடான வெட்கக்கேடான ஒரு விஷயமாகும். எனவே உண்மையான சட்டத்தையும் உண்மையான மனிதநேயத்தையும் மதிக்கின்ற ரம் என்று சொன்னால் உடனடியாக இன்றைக்கு இந்த நிமிடமே இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும். அதில் நான் கேட்டுக்கொள்ற ஒரே பிரார்த்தனையும் இந்த உலக தலைவருக்கு செல்லுகின்ற ஒரே பிரார்த்தனையும் ஆகும். Free, free, Palestine! Free, free, Palestine! Free, free, Palestine! Free, free, Palestine! Free, free, Palestine!
எனவே தொடர்ச்சியாக.
Free, free, Palestine! Free, free, Palestine! நீதி வேண்டும், வேண்டும், வேண்டும். இருவருடைய கொலை குற்றத்துக்கு நீதி வேண்டும்,
வேண்டும் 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 வேண்டும். நிறுத்து நிறுத்து.